வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரூபாய் 800 ஆனது தனிவட்டி வீதம் 3 ஆண்டுகளில் 920 ஆகிறது. அதன் வட்டி விகிதம் 3% அதிகரிக்கப்படும் பொழுது அதன் அசலானது 3 ஆண்டுகளில் ஆகும் தொகை அப்படின்னு 2013 2016 குரூப் 2லையும் 30/4/2022 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க, நீங்கள் கன்ஃபியூஷனே வேணாம். இங்கே பாருங்களேன், இந்த 800 ரூபாய்க்கு ஜஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், ஒரு 3% கண்டுபிடிக்க போகிறேன் 3 வருஷத்துக்கு, சரிங்களா? அப்போ அசலாக கூட பர்சன்டேஜ் கண்டுபிடினா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். அப்புறம் 3 9 9 8 72. இந்த 72 இங்கே 920ன்னு சொல்கிறா இல்லையா? அப்போ 920 கூட கூட்டிக்கிட்டாவே போதும். கூட்டினா 2 9 9, அப்போ 992. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி நீங்களும் வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமில் கொஷின் பார்த்து அடுத்த செகண்ட் டே மின்னல் வேகத்தில் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஏன்னா 13 16 குரூப் 2ல 14 குரூப் 2ல கேட்டிருக்கான். தொடர்ந்து ஒரு 3 குரூப் 2ல கேட்டிருக்கான். என்ன இது 13 14 16னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தானே, இப்போ வரக்கூடிய குரூப் 2ல கேட்பானா அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சுன்னா இங்கே பாருங்க, 30/4/2022 டிஎன்பிஎஸ்சி, இது ஒரு லேட்டஸ்ட் கொஸ்டின்னே சொல்லலாம், இதுலேயும் கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இந்த மாடல் வரக்கூடிய குரூப் 2ல கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சிம்பிளாக தான் சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. இப்போ இந்த கொஸ்டினே பாருங்களேன், இப்போ இன்ட்ரோவில் படித்த கொஸ்டினே சொல்கிறேன். அதாவது உங்ககிட்ட ஒரு 800 ரூபாய் இருக்குதுங்க. அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பேங்க்கில் எடுத்துகிட்டு போயிட்டு போகிறீங்க. எப்பா என்கிட்ட ஒரு 800 ரூபாய் இருக்குது, நான் வந்து ஒரு 3 வருஷம் பொறுத்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன், நான் 3 வருஷம் பொறுத்து வந்தால் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுப்பீங்க அப்படின்னு அந்த பேங்க் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க. அவரும் கணக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு நீங்கள் 3 வருஷம் பொறுத்து வந்தீங்கன்னா 920 ரூபாய் கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் அந்த சலான்லாம் எழுதிட்டு அந்த இதுலாம் ரசீது வாங்கிக்கிட்டு வந்துடுறீங்க. இவர் அந்த கம்ப்யூட்டரில் என்டர் பண்ணும் போது ஒரு மெசேஜ் வந்துருக்குது. என்ன மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு போடுற எல்லாருக்கும் 3% இன்க்ரீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கு. இப்போ இவருக்கு நம்ம போய் 800 ரூபாய் கொடுத்தோம், அவரு வந்து கணக்கு பண்ணி 920 ரூபாய் 3 வருஷம் போத்துன்னு சொல்லிட்டாரு. அப்போ ஆல்ரெடி இருந்த பர்சன்டேஜை போட்டு சொல்லிட்டாரு. இப்போ திடீர்னு ஒரு 3% இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ அதே அந்த அசல் 800 ரூபாய்க்கு நீங்கள் 3% 3 வருஷத்துக்கு கண்டுபிடிச்சி இந்த ஆல்ரெடி 920ன்னு சொன்னல அதான் கூட கூட்டிட்டா முடிஞ்சிச்சுங்க. இதான் கான்செப்டே, புரியுதா? ரொம்ப ஈஸி. அப்போ இது என்ன பண்ணலான்னா, அதுக்கு முன்னாடி எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்துச்சு அதெல்லாம் கொஸ்டினும் கிடையாது, நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேணாம், சரிங்களா? இப்போ 800 ரூபாய்க்கு 3 வருஷத்துக்கு 3% இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அதை கண்டுபிடிச்சி ஆல்ரெடி 920ன்னு கணக்கு பண்ண இல்லையா, அதில் கூட்டிகிட்டா முடிஞ்சிச்சுங்க. புரியுது? இப்போ புரியுதுங்களா? சூப்பர். அப்போ இந்த அசல் 800 எழுதிக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும், 3% கண்டுபிடிக்க போகிறேன் இல்லையா? அப்படி பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணுங்க. பண்ணிட்டேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருகிறேன், பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்ததாக ஆண்டு எழுதணும், 3 வருஷம்னு சொல்லியிருக்கான், 3 பெருகிட்டேன். இப்போ இதை பெருகுனா 800 ரூபாய்க்கு 3 வருஷத்துக்கு 3% எவ்வளோன்னு ஆகிடும். இங்கே பாருங்க, 3 9 9 8 எவ்வளோ? அட கடவுளே, 9 8 எனக்கு தெரியாது, 9ஆம் வாய்ப்பாடு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க சொல்கிறாங்க. இதில் எந்த நம்பர் நீங்கள் 9ஆம் வாய்ப்பாடை கூட பெருகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ 8 பெருக்க போகிறீங்களா, அந்த 8க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. 9ஆம் வாய்ப்பாடு பெருக்கிறதுக்கான Shortcut. 8க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டேன், அந்த 8 அப்படியே கழிச்சுங்க. புரியுதா? அவ்வளோதான். எந்த நம்பருக்கு வந்து நீங்கள் 9ஆல் பெருக்க போகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0, அதே எண்ணை கழிச்சிருங்க. அப்போ 80ல் 8 போச்சுன்னா 72ன்னு வரும். அவ்வளோதான். பெருக்கி பாருங்க, முடிஞ்சிடுச்சு. அப்போ ஆல்ரெடி இவன் கணக்கு பண்ணி 920ன்னு சொன்னான், கரெக்டுங்களா? இப்போ ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு 3% இன்க்ரீஸ் பண்ண சொன்னாங்க. 3 வருஷத்துக்கு 3%ன்றது 72 ரூபாய். அதை கூட்டுங்க, 2 9 9, அப்போ 992. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இப்போ பாருங்க, தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? சிம்பிள். இப்போ அடுத்த கேள்வி 2014 குரூப் 2ல கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்? ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதம் 3 ஆண்டுகளில் ரூபாய் 1000 ஆனது ரூபாய் 1150 ஆகிறது. 3% கூடுதல் வட்டி விகிதம் இருப்பின் தற்போதைய மொத்த மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு குரூப் 2 எக்ஸாம், 2016 குரூப் 2. அப்போ நல்ல கொஸ்டினை படிச்சு பாருங்க. உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்கு. அந்த 1000 ரூபாயை ஒரு பேங்க்ல போடலாம் அப்படின்னு போறீங்க. அந்த பேங்க்ல நம்ம சொல்கிறோம், என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்கு, நான் ஒரு 3 வருஷம் உங்கள் பேங்க்ல போடுறேன், 3 வருஷத்துக்கு அப்புறம் வந்தால் எவ்வளோ துட்டு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அந்த ஆஃபீஸரும் கணக்கெல்லாம் பண்ணி நீங்கள் ஒரு 3 வருஷம் பொறுத்து வந்தீங்கன்னா 1150 ரூபாய் தருவோம் 1000 ரூபாய்க்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசீதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம். சரிங்களா? இப்போ அந்த ஆஃபீஸர் உள்ள என்டர் பண்ணும்போது திடீர்னு ஹெட் ஆஃபீஸர்லேருந்து ஒரு மெசேஜ், இன்னைக்கு போட்ட எல்லாருக்குமே 3% கூடுதலாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேபி இன்னொரு இன்ட்டு சொல்கிறேன், இதில் 3% குறைங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறேன்ல, அந்த கண்டுபிடிக்கிறத கழிக்கணும். நான் சொல்கிறேன், இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் நல்லா பார்த்துங்க, கூடுதலாக இல்லது குறைக்க சொல்கிறாங்களா அப்படின்றது. சரிங்களா? ரைட். அப்போ 3% கூடுதல் அப்படின்னு சொல்லிட்டா இப்போ அவர் வந்து 3 வருஷம் பத்து வந்தால் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் எந்த கன்ஃபியூஷனும் வேணாம். இப்போ 1000 ரூபாய்க்கு அந்த பேங்க்கில் ஆல்ரெடி இருந்த பர்சன்டேஜ் 3 வருஷத்துக்கு மொத்தமாக 1150 ரூபான்னு கணக்கு பண்ணி பர்ஃபெக்டாக சொல்லிட்டார். இப்போ நம்ம எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறோன்னா ஒரு 3% இன்க்ரீஸ் பண்ணுறோம்ல, அப்போ 1000 ரூபாய்க்கு 3% 3 வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை ஆல்ரெடி 1150 ரூபான்னு சொன்னா இல்லையா, அதை கூட கூட்டிக்கிட்டா முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், அசல் 1000த்தை எடுத்துக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்கான், 3% கண்டுபிடிங்க இல்லையா, அந்த 3 பெருகுங்க. அசலாக கூட பர்சன்டேஜை பெருகலாம். அப்படி பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். கூடவே எத்தனை வருஷமோ அதே பெருக்கணும். ஓகேங்களா? அப்போது 3 9 9 10 90. ஆல்ரெடி வந்து 1150 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார், ரசீது வாங்கி போயிட்டோம். திடீர்னு நம்ம ஒரு 90 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதான் 3 வருஷத்துக்கு 3% இன்க்ரீஸ் பண்ண சொன்னாங்க. சரிங்களா? அப்போ அந்த 90 டைரெக்டாக கூட்டிக்கலாம். இப்போ நல்லா கவனிங்களா, இந்த இடத்துல 5ம் 9ம் கூட்டினா 14ன்னு வரும், மீதி இங்கே 1ன்னு வரும், இங்கே 2 இருக்கும், இங்கே அந்த ஆல்ரெடி 1 இருக்குது, 1240ன்னு வரும். 1240 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான்பா, சிம்பிள். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, கூடுதல் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, இங்கே 90 ரூபான்னு கண்டுபிடிச்சில்ல, இதோ இங்கே பாருங்க, இந்த இடத்துல 90 ரூபான்னு கண்டுபிடிச்சில்லையா, அந்த 90 நம்ம கூட்டிக்கிட்டோம் கூடுதல் சொன்னால். சப்போஸ் குறைக்க சொன்னோன்னா அந்த 90 குறைச்சிக்கணும். 3% குறைங்க இன்னைக்கு போட்ட எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா, குறைதல் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த கண்டுபிடிச்ச அமௌண்ட்டை கழிச்சுக்கணும். தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு, அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் தரேன், நீங்களே போடுங்க, ரொம்ப ஈஸி தான். 14வது கேள்வி 2013 குரூப் 4லையும் கேட்டிருக்கான். பாருங்க, குரூப் 4 குரூப் 2ன்னு 4 எக்ஸாமில் கேட்டிருக்கோம். சரிங்களா? குரூப் 2லையும் குரூப் 4லையும் கடந்த 10 வருஷத்தில். குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் ரூபாய் 800 ஆனது 3 ஆண்டுகளில் ரூபாய் 956 ஆக உயர்கிறது. வட்டி விகிதம் 4% அதிகரித்தால் 3 ஆண்டுகளுக்கு பின் அவருக்கு கிடைக்கும் தொகை அப்படின்னு கேட்டான். அப்போ இதே தேரிதான், என்கிட்ட 800 ரூபாய் இருக்குது, நான் ஒரு பேங்க்கில் போடுறேன், அந்த பேங்க்கில் வந்து பார்த்தா 3 வருஷத்துக்கு நான் போடுறேன், 3 வருஷத்துக்கு பற்றி எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்டால் 956 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நம்ம போயிட்டு கம்ப்யூட்டரில் என்டர் பண்ணும் போது திடீர்னு ஒரு மெசேஜ், இன்னைக்கு போட்ட எல்லாருக்கும் 4% அதிகரிங்க, இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, 800 ரூபாய்க்கு 3 வருஷத்துக்கு 4% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி இந்த 956 கூட்டிக்கிட்டா ஆன்சர். அவ்வளோதான். நீங்கள் போடுறீங்களா? ஆப்ஷன் ஏ 1020.80 பைசா, பி 1025, C 1052, D 1080 ரூபாய் 20 பைசா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் இப்போ 3 கணக்கு ஒரு வீடியோவான்னு கேட்காதீங்க. ஒரு டைப்புக்கு ஒரு வீடியோன்னும் போது உங்களுக்கு தெளிவாக புரியும், சரிங்களா? அதுக்கு தான் இப்போ இதே மாதிரி வித்தியாசமான கேள்வி ஒரு 4 இருக்குது, அடுத்த வீடியோவில் போடுறேன், அதை பாருங்கள். உங்களுக்கே மேக்ஸ் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த கணக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லிடுங்க. Bye brother and sister.